Praise the Lord. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rubyma Samayal. இதுதான் எங்கள் வீட்டு லஞ்சு இன்றைக்கி. நல்லா நடுங்குற குளிரில் அடிக்கிற புயலில் சுட சுட கத்திரிக்காய் புளிக்குழம்பு, சேப்பங்கிழங்கு வறுவல், அப்பளம். இது எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். சேப்பங்கிழங்கு வறுவல் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு சேப்பங்கிழங்கு நம்ம வேக வச்சுக்கலாம். குக்கரில் வேக வைக்கிறவங்க ஒரே விசில் தான் வைக்கணுங்க. ரெண்டு விசிலில் மட்டும் குழ குழன்னு ஆகிடும். நம்ம இது வேக வைக்கும் போது கத்தி விட்டு பார்க்கும்போது இது ஏதாச்சும் ஸ்பூன் வச்சு நம்ம பார்க்கும்போது உள்ளே இறங்கணும், வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வெந்ததுக்கப்புறமா மேல் தோலை நல்லா உரிச்சிட்டு இதை மெல்லிசாக கட் பண்ணிக்கணுங்க. நான் 4 துண்டாக போட்டுக்கிறேன். இதை நல்லா வட்ட வட்டமாகவும் நீங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப கட் பண்ணிக்கலாம், நீல வாக்குலேயும் கட் பண்ணிக்கலாம். நான் நீல வாக்கில் கட் பண்ணிக்கிறேன். 4 துண்டாக போட்டுக்கிறேங்க. இப்போது இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துடலாங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. பெருங்காயம் தேவையான அளவு, 1 டீஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர், இஞ்சி பூண்டு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் 1.5 டீஸ்பூன். இப்போது ஃபஸ்ட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி கையில் எடுத்து தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் விருப்பப்படுறவங்க சேர்த்துக்கலாம். இது வந்து ஏன் அப்படி சேர்க்குறோன்னா நல்லா மொறு மொறுன்னு வரும். அது இல்லாமல் எண்ணெய் வந்து தெளிஞ்சு நிற்கும், அதுக்காக தான். இப்போது பிசைஞ்சு வச்சுருக்கிற சேப்பங்கிழங்கு கொஞ்ச நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே நான் அப்பளம் பொரிச்சுக்கிறேன். இந்த சேப்பங்கிழங்கை வறுக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நான் இப்போ ஃபஸ்ட்டு அப்பளம் பொரித்து எடுத்துக்கிறேன். எப்போவுமே வந்து அப்பளம் பொரிக்கும் போது நல்லா எண்ணெய் காயணுங்க. காயறதுக்கு முன்னால் நம்ம அப்பளம் போட்டோம்னா அது ஒரு மாதிரி ட்ரையாக கடக் கடக்குன்னு வரும். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம அப்பளம் போட்டால் நல்லா பெருசாக புசு புசுன்னு வரும்.
அவ்வளோதான். இப்போ நான் அப்பளத்தெல்லாம் பொரிச்சு எடுத்தாச்சு. இந்த எண்ணெயில் நான் இந்த சேப்பங்கிழங்கை வந்து போட்டு எடுத்துக்கிறேங்க.
ஓகே.
சேப்பங்கிழங்கை போட்டுட்டு அந்த ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணுங்க. நல்லா பொன்னிறமாக வர வரலும் நல்லா அதை வறுத்து எடுத்துக்கலாம்.
வீடியோ காட்டாதா?
நல்லா கரு முறுக்குன்னு நல்லா சூப்பராக மழைக்கு இதமாக பொரிஞ்சு வந்துருச்சு. இல்லை நம்ம அரிசி மாவு கூட போட்டுக்கலாம், நல்லா கடை கடைன்னு வரும் நல்லா. இப்போ நம்மளுக்கு சேப்பங்கிழங்கு சூப்பராக ரெடி ஆகிக்கினே இருக்குது. அதுக்குள்ளே நம்ம இந்த கத்திரிக்காய் புளிக்குழம்புக்கு ஒரு சின்ன எலுமிச்சை பழம் சைஸில் புளி எடுத்து வச்சுக்கிறேங்க. இதை ஊற வச்சுக்கலாம். இந்த சேப்பங்கிழங்கு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம புளிக்குழம்புக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், நல்லா பொன் வறுவலாக வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக.
ம்.
மேலே நல்லா கிறிஸ்புவாகவும் உள்ளே நல்லா வெந்தும் இருக்கும், நல்லா சாஃப்டாக. இந்த பாத்திரத்தில் எடுத்து போடும்போது பாருங்கள், நல்லா கடமுடான்னு சத்தம் கேட்கும் பாருங்கள். இந்த மாதிரி பொன் வறுவலாக எடுத்துக்கணுங்க. நமக்கு சூப்பரான சேப்பங்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. அதே போல் அடுத்த பேட்சும் போட்டு எடுத்தாச்சு. இதுவும் நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கருக விட்டுறக்கூடாது, கருகிடுச்சுன்னா ஒரு கசப்பு தன்மை வர மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி பொன் வறுவலாக எடுத்துக்கணுங்க, சூப்பராக இருக்கும்.
ஓகே.
அப்பளம் பொரிச்சது நல்லா ஒரு டைட்டான டப்பாவில் போட்டுக்கலாம். அதே மாதிரி இதையும் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வச்சுக்கலாம். ஏன்னா இந்த குளிருக்கும் மழைக்கும் நமுத்து போயிடும்.
எண்ணெய் இருக்கா?
அவ்வளோதான், சூப்பராக நம்மளுக்கு சேப்பங்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போது கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். அதே கடாயில் எண்ணெயை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயத்தை போட்டு வெந்தயம் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் ஒரு 10-15 பூண்டு பல் அதில் சேர்த்துக்கிறேங்க.
பூண்டு நல்லா வதங்கின உடனே ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக நல்லா வதக்கணுங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போது இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இந்த சின்ன வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர வரலாம் வதக்கணுங்க. இப்போ நமக்கு இந்த சின்ன வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்கிற 3 பச்சை மிளகாவை நான் இதில் சேர்த்துக்கிறேங்க. பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இதை நல்லா 2 முறை நல்லா கிண்டிட்டு ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா இந்த தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வைக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் இருக்கட்டுங்க. இப்போ நம்மளுக்கு தக்காளி நல்லா சீக்கிரம் உடஞ்சி வந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான மசாலாலாம் சேர்த்துடலாம். எப்பவுமே வந்து தக்காளி சேர்த்ததுக்கு அப்புறமா உப்பு கொஞ்சம் சேர்த்தோம்னா சீக்கிரமாக தக்காளி உடஞ்சி வந்துடும். இப்போ வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா அந்த ராஸ்மல் போகிறவரெல்லாம் நல்லா வதக்கலாங்க. இப்போது இந்த மசாலாவுடைய பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ இதில் நம்ம கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. நான் ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன்.
ஒரு டம்ளர் தண்ணி விட்டுட்டு நல்லா இது கொதிக்கிட்டோம். கத்திரிக்காய் வந்து நல்லா அரை பதம் வெந்து வரும்போது நம்ம புளி சேர்க்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் வேகட்டும். இப்போ நம்மளுக்கு கத்திரிக்காய் வந்து அரை வேக்காடு வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ புளி சேர்த்ததுக்கு அப்புறமா உப்புலாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாங்க. இப்போ எனக்கு உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு புளியெல்லாம் பார்த்துட்டு நல்லா இது கொதிக்கிட்டோங்க. அந்த புளியோட பச்சை வாசனைலாம் போகிற வரலும் நல்லா கொதிக்கிட்டோம்.
கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கும்.
கொதித்து இதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரலும் நம்ம வெயிட் பண்ணலாம். இது ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும், நல்லா கொதிக்கிட்டோம்.
இன்னும் எண்ணெய் பத்தலை, எண்ணெய் பத்தலை பண்ணி ஒரு 5 நிமிஷம்
பாருங்கள், எண்ணெய் நம்மளுக்கு பிரிஞ்சு வருது. குழம்பும் நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த புளிக்குழம்புல நம்ம இந்த சென்னாகுனி இருந்துச்சுன்னா இந்த மழை காலத்துக்கு அதை வறுத்துட்டு நுணுக்கி போட்டுக்கலாம். நான் அந்த ஐடியாவில் தான் பண்ணேன். ஆனால் எங்கள் வீட்டில் வேணானதுனால நான் வெறும் இந்த புளிக்குழம்பாகவே எடுத்துக்கிறேன். இந்த சென்னாக்குனி பொடியெலாம் போட்டு சாப்பிட்டோம்னா இந்த மழைக்கு சூடாக நல்லாயிருக்கும்.
எண்ணெய் பிரிட்டோம். சாம்பார்
இப்போ நம்மளுக்கு சூப்பரான கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ம்
கடைசியாக நம்ம கொத்தமல்லி தழையை தூவி இறக்க வேண்டியதுதான்.
சூப்பராக இருக்கும்.
சூப்பரான இந்த சாம்பார் வெங்காயம்லாம் போட்டு செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் தேங்காய் பாலும் ஊற்றிக்கலாம். ஏன்னா இப்போ கரண்ட் இல்லாததுனால இப்படியும் செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் நம்ம வீட்டில் வந்து சுட சுட சாப்பாடு, கத்திரிக்காய் புளிக்குழம்பு, சேப்பங்கிழங்கு வறுவல். இந்த மழைக்கும் குளிருக்கும் எதமாக கத்திரிக்காய் புளிக்குழம்பு, சேப்பங்கிழங்கு வறுவல், அப்பளம், சுட சுட சாப்பாடு, நல்லா ஆவி பறக்க சாப்பிட்லாம் வாங்க.
சாப்பிடுவோம்.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Rubyma Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you. வீட்டில் எல்லோரும் சேஃபாக இருங்க.